Dev Accelerator I P O நூற்றி நாற்பத்தி மூணு கோடிக்குள்ள ஐபிஓ. இது எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் பண்ணுது. Dev Accelerator லிமிடெட் வந்து தேவ் எக்ஸ் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். இந்தியா ஃபுல்லாக பதினஞ்சு இடத்துல இருக்குது. டெல்லி, என்சிஆர், ஹைதராபாத், மும்பை, புனே போன்ற நகரத்துலையும் இருக்குது. இவங்க பிசினஸுக்கு தேவையான ஆஃபீஸ் ஸ்பேஸ், அது வந்து டெய்லர்டாக மாடர்ன் பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபிளெக்சிபிளாக ஒர்க் ஸ்பேஸ் சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக பதினோரு நகரத்தில் இருக்குது, இருபத்தெட்டு மையங்கள். இவங்க வந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்டர்நேஷனல் சென்டர் வந்து ஆஸ்திரேலியாவில் உள்ள சிட்னியில் இருக்கு. சூரத்துலேயும் புதுசாக ஒரு இடம் வந்து வாடகைக்கு எடுத்திருக்காங்க. ஐபிஓ டேட் செப்டம்பர் பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும். இஷ்யூ பிரைஸ் ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தொன்னு. லாட் சைஸ் இரநூத்தி முப்பத்தஞ்சு ஷேர். பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் செப்டம்பர் பதினஞ்சு. லிஸ்டிங் டேட் செப்டம்பர் பதினேழு. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு பதினாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு, மேக்ஸிமம் பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரீட்டைலுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெவன்யூ அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் வந்து முன்னூத்தி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஐநூத்தி ஐம்பது கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ஆர்ஓசிஇ இருபத்தி அஞ்சு இருக்கு. டெபிட் ஈக்விட்டி கடன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு, டூ பாயிண்ட் த்ரீ நைன் இருக்கு. ஆர்ஓஎன்டபிள்யூ த்ரீ பாயிண்ட் டூ ஃபோர் இருக்கு. ஜிஎம்பி வந்து ஏழாம் தேதி ஒன்பது ரூபாயா இருக்கு. இதோட இஷ்யூ பிரைஸ் வந்து பார்க்கும்போது பதினஞ்சு பர்சன்டேஜாக காமிக்குது.